அகந்தையும் கொடுமையான வார்த்தைகளை எந்த மனுஷருக்கும் எதிராக பேச வேண்டாம். எங்கள் தேவன் ஞானமுள்ளவர், எல்லாம் அவருடைய செயல்களாக இருக்கிறது. அன்னாள் எல்லா மனிதர்களை பார்த்து, இனி மேட்டிமையான பேச்சை பேசாதிருங்கள். மேட்டிமை பேச்சு மனிதனுக்கு தகாது. ஏன் தகாது என்றால், மனுஷன் தன் மேட்டிமை பேச்சிற்கு தகுந்தவன் அல்ல. நான் என்ற அகங்காரம் உடைய மனுஷன் நிலைத்தது இல்லையே. எல்லாம் ஒரு நாள் மண்ணுக்குள் மண்ணாக காணாமல் போகும். மனுஷனுக்கு அகங்காரம் தேவையா? எந்த மனுஷன் அகங்காரமாக பேசி அழிவையும் வீழ்ச்சி அடையாமல் நிலைத்து நிற்கின்றான்? பாபேல் கோபுரம் சரிந்தது, அதை கட்டினவன் நிம்ரோத் அழிந்தானே. ரோம சாம்ராஜ்யமும்.